தமிழகத்தில் வெள்ளம் வந்தபோது வராத பிரதமர் மோடி இப்போது எதற்காக வருகிறார் என்று மக்களுக்கு தெரியும் என்று முன்னாள் அமைச்சர் பொன்முடி தெரிவித்திருக்கிறார்.
சென்னையில் வெள்ளம் வந்தது, அப்போ வந்தாரா? தென் மாவட்டங்களில் அங்கே மா வெள்ளம் வந்தது, அப்போ வந்தாரா? அப்பெல்லாம் வராத ஒரு மோடி இப்போ இங்கே வராரு. எதுக்கு? ஆ பாரு, உங்களுக்கு எல்லாம் தெரியுது, அதான் நான் சொல்ல வேண்டியதே இல்லை. அதுக்காக வராரு, வடக்குள்ள வராரு, அந்த மாதிரி வராரு. மதுரையில் எய்ம்ஸ் கட்டுவோன்னு சொன்னார். அதுக்கு தான் உதயா அவர்கள் போன தேர்தலையே அந்த செங்கல்ல வைத்து காட்டியே அந்த பகுதிகளிலே எல்லாம் வெற்றி பெற்ற இயக்கம் இந்த இயக்கம். அந்த செங்கல் இன்னும் அப்படியே தான் இருக்கு. அந்த எய்ம்ஸை கட்டுவதற்கு வாய்க்கு இல்லாத ஒருத்தர் தான் இன்னைக்கு வந்து ரொம்ப அக்கறையாக வராரு. வெள்ளத்துக்கு வரலை, இங்கே மட்டும் இல்லை, மணிப்பூரில் நடந்த அங்கேயும் போகலை, எங்கேயுமே பாராளுமன்றத்துக்கே சரியாக போகாத ஒருத்தர் அவர் இன்னைக்கு வந்து நான் அக்கறையாக பேசுகிறாருங்கிறீங்க. ஏன்னா ரெண்டு மாசத்துல தேர்தல் இருக்குது, அவருக்கு தெரியும் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவிலேயே நாம் ஒழிக்கப்பட்டு விட்டோம் என்பது அவருக்கு தெரியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.